Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
டெல்லியில் நடைபெற்ற niti aayog கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்டார். தற்போது இதுதான் பேசு பொருளாக மாறியிருக்கு. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை சோதனை விசாரணை நடைபெற்ற நிலையில இதுல யார் யாருக்கு தொடர்பு, யார் குறிவைக்கப்படுகிறார்கள் போன்ற விமர்சனங்களும் விவாதங்களாலையும் அரசியல் களம் தகித்து கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில தான் முதல்வர் ஸ்டாலின் டெல்லி பயணத்தை மேற்கொண்டார். உடனே எதிர்க்கட்சிகளும் ஈடிக்காகத்தான் டெல்லிக்கு சென்று மோடியை பார்க்கிறார் ஸ்டாலின் அப்படிங்கிற விமர்சனங்களை வீரியமா வைக்க ஆரம்பித்தது. திமுக தரப்பிலும் இதுக்கு சுட சுட பதிலடி கொடுக்கப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் ஆகட்டும் அமைச்சர்களாகட்டும் இதுக்கு பதில் கொடுத்துட்டே வர்றாங்க. ஒரு படி மேலே போய் முதல்வர் ஸ்டாலின் ஒரு கருத்தையும் பதிவு செஞ்சிருந்தாரு. டெல்லிக்கு சென்றேன், தமிழ்நாட்டின் உரிமை குரலை எழுப்பினேன். ரெய்டுகளுக்கு பயந்து சொந்த கட்சிக்காரர்களுக்கு கூட தெரியாமல் டெல்லி சென்று கட்சி அலுவலகத்தை பார்வையிட வந்தேன் என ஊடகங்களிடம் கூறி பல கார்கள் மாறி கட்சியை அடமானம் வைத்துவிட்டு வரவில்லை. டெல்லி என்றாலே கிளி பிடித்து அஞ்சி நடுங்கும் எதிர்கட்சியினரின் அடிவயிற்றில் புலியை கரைக்க வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டதை ரசித்தபடியே டெல்லி பயணம் அமைந்தது என்றும் பதிலளித்து கொளுத்தி போட்டிருந்தார். சரி, டெல்லியில அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் தரப்பிலும் பிரதமர் அலுவலக வட்டாரங்களிலும் நம்ம விசாரிச்சோம். டெல்லி niti aayog கூட்டத்தின் போது சில முதல்வர்களை மட்டும் தனித்தனியா சந்திச்சிருக்கிறாரு பிரதமர் மோடி. அந்த லிஸ்ட்டை பார்த்தோம் அப்படின்னா ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, தமிழக முதல்வர் ஸ்டாலின், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, இதுதான் இந்த லிஸ்டா வருது. இதுல பிரதமர் மோடியை தனியா சந்திச்சு பேச இந்த மாநிலங்களுடைய முதல்வர்களுக்கு 5 முதல் 10 நிமிட நேரம் ஒதுக்கப்பட்டிருந்ததாம். இந்த சந்திப்பின் போது கோவை மதுரை மெட்ரோ திட்டங்கள், விமான நிலையங்கள் விரிவாக்கம், சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகத்திடம் பறக்கும் ரயில் திட்டம் ஒப்படைப்பு, செங்கல்பட்டு திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையை 8 வழிச்சாலை ஆக்குதல், கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை, கிறிஸ்தவராக மாறிய ஆதி திராவிடர்களை ஆதி திராவிடர் பட்டியலில் சேர்ப்பது, தமிழக மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை மோடியிடம் வலியுறுத்தியிருக்கிறார் ஸ்டாலின். ஏற்கனவே நம்முடைய டிஜிட்டல் திண்ணையில இது குறித்து நம்ம சொல்லியிருந்தோம். தனியே நேரம் கிடைத்தால் மோடியிடம் பேசுவதற்காக கோரிக்கைகள் அடங்கிய ஒரு பட்டியலையும் தன் கையோடு எடுத்து சென்றிருக்கிறார் ஸ்டாலின் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டிருந்தோம். சரி, அதற்கு பிறகு அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வித்துறைக்கான 2152 கோடி நிதியை மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம நிறுத்திருச்சு. மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியை ஒதுக்க முடியும்னு கராரா மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லிட்டாரு. அதனால தான் நாங்கள் வேறு வழியே இல்லாமல் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம் அப்படின்னு ஸ்டாலின் மோடி கிட்ட அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நீங்கள் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி கேட்டீங்க, அதனை நான் ரிலீஸ் செஞ்சு கொடுத்தேன். இப்போவும் don't worry brother, இந்த கல்வி நிதியையும் நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்டாலின் கிட்ட உறுதியளிச்சிருக்கிறாராம் பிரதமர் மோடி. இதன் அடிப்படையில் தான் டெல்லியில் செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது கூட கல்வி நிதியை மத்திய அரசு வழங்குங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ஸ்டாலின் உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. மேலும் மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் கொள்கை ரீதியான மோதல்கள் இருந்தாலும் நிர்வாக ரீதியாக ஓரளவுக்கு இணக்கமான உறவு தான் இருந்து வருகிறது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பின்னணியும் இதுக்கு இருக்கு. கேபினட் செக்ரட்டரியாக இருக்கும் மூத்த IAS அதிகாரி TV Somanathan தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். உள்ளாட்சித்துறை மற்றும் துணை முதல்வராக ஸ்டாலின் பதவி வைத்த காலத்துல பணிபுரிந்த அதிகாரி தான் இந்த TV Somanathan அவர்கள். அதனால தமிழ்நாட்டை சேர்ந்த IAS அதிகாரிகளை டெல்லியில பார்த்தாலே எப்படி இருக்கிறார் உங்க முதல்வர் அப்படின்னு நலம் விசாரிச்சுட்டு முதல்வர் ஸ்டாலினுடைய அணுகுமுறையையும் ரொம்பவே நெகிழ்வுடன் பாராட்டி பேசுவாராம். அது மட்டும் இல்ல, சில நெகிழ்வான சம்பவங்களையும் பகிர்ந்துக்குவாராம். ஸ்டாலினுடைய சகோதரர் அழகிரியால ஒரு IAS அதிகாரிக்கு பிரச்சனை வந்திருக்கு. அப்போ தன்னுடைய சகோதரர் அப்படின்லாம் பார்க்காமல் IAS அதிகாரி பக்கம் நின்று பேசியிருக்கிறாரு. அப்போ சிஎம்மா இருந்த கலைஞரிடமும் பேசி பிரச்சனையை சரி செஞ்சு கொடுத்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு அதிகாரிகளுக்கு ஆதரவாக இருப்பவர் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருமைப்பட்டு கொள்வாராம் கேபினெட் செக்ரட்டரி சோமநாதன். அதே போல பிரதமர் அலுவலக அதிகாரிகளிடம் பேசும் போதும் முதல்வர் ஸ்டாலினுடைய அப்ரோச் ரொம்ப அருமையானது அப்படின்னு பெருமையா சொல்லுவாராம். இவையெல்லாம் தான் நிர்வாக ரீதியாக ஓரளவுக்கு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான இணக்கமான உறவுக்கு காரணம் அப்படிங்கிறது தெரிய வருது. சரி, மோடியுடனான சந்திப்புக்கு முன்னர் சோனியா காந்தியும் Rahul Gandhi யும் ஸ்டாலின் சந்திச்சார். அப்போ நடந்த சம்பவங்களை நம்ம ஏற்கனவே நம்முடைய டிஜிட்டல் திண்ணையில் பகிர்ந்திருந்தோம். இன்னும் தீவிரமா என்ன விஷயம் நடந்தது அப்படின்னு விசாரிக்கும் போது சோனியா உடனான சந்திப்பின் போது பரஸ்பரம் நலம் விசாரிச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு பாகிஸ்தான் மீதான அந்த ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கை தொடர்பா நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும் அப்படின்னு Congress தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு வர்றோம். அது தொடர்பாக கடிதங்களையும் நாங்கள் உங்களுக்கு எழுதியிருக்கோம், ஆனால் உங்கள் தரப்புலேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லையே அப்படின்னு ரொம்ப ஆதங்கத்தோட சோனியா காந்தியும் ராகுலும் ஸ்டாலின் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. உடனே முதல்வர் ஸ்டாலினும் கண்டிப்பாக நாங்கள் ஆலோசனை செய்கிறோம் அப்படின்னு பதில் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஆக முதல் நாள் சோனியா காந்தி ராகுல் சந்திப்பு, மறுநாள் மோடி சந்திப்பு முடித்த உடனே டெல்லியிலேயே ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் ஸ்டாலின் அவங்க அவங்க கருத்தை கேட்டிருக்கிறாரு. அப்போது திமுக காரர்களை எப்போவுமே பிரிவினைவாதி, தனிநாடு கேட்குறவங்க அப்படிங்கிற கருத்தோடு பார்க்குறாங்க. இப்போவும் மத்திய அரசுக்கு எதிராக ஏதாவது கேள்வி கேட்டோன்னா நம்மெல்லாம் பிரிவினைவாதி, நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற கருத்து தான் முன்வைக்கப்படுது அப்படிங்கிற ஆதங்கத்தோட வெளியிட்டிருக்கிறாங்க அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள். அதற்கு பதிலாக ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு, அப்படி சொல்றவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்ம கூட சென்னையில் பேரணி நடத்தணும், இப்போவும் ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுக்கான இந்திய அரசுடைய குழு ஒன்றின் தலைவராக கனிமொழி போயிருக்கிறாங்க, இதனால் பிரிவினைவாதிகள்னு பேசுகிறவங்களை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. சரி, ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காமில் யார் தாக்குதல் நடத்தியது? ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கையால் தாக்குதல் நடத்தியவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டாங்களா அல்லது அழிக்கப்பட்டு விட்டாங்களா? இந்தியாவோட ரஃபேல் போர் விமானத்தை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்திருச்சு. இந்தியாவோட அனைத்து விதமான தாக்குதலையும் பாகிஸ்தான் முறியடித்தது அப்படின்லாம் சர்வதேச மீடியாக்கள் நாள்தோறும் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. இது பற்றி எல்லாம் மத்திய அரசிடம் நாமும் கேட்க வேண்டும். அதனால Congress வைத்த கோரிக்கை சரிதான் அப்படின்னு விரிவாகவே விவாதிக்கப்பட்டதாம். முதல்வர் ஸ்டாலினும் இதை ஏற்றுக்கொண்டு ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்துல இனி நாமும் குரல் எழுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். அதனால நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும் அப்படிங்கிற Congress ஓட கோரிக்கைக்கு ஆதரவாக திமுக தரப்பில் இருந்தும் விரைவில் ஒரு அறிக்கை வெளியாக வாய்ப்பிருக்கிறது. இன்னொரு தகவலும் இருக்கு, ஆனால் அது லேட்டானாலும் லேட்டஸ்ட் தான். ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்து சென்னையில் மே 10ஆம் தேதி முதல்வர் MK Stalin பேரணி நடத்துவதாக அறிவித்தது உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். பல்வேறு மாநிலங்களுடைய முதல்வர்கள் கூட இந்த அறிவிப்பை ஆச்சரியத்துடன் பார்த்தாங்க. சென்னையில் பேரணி நடைபெற்ற நாளில் முதல்வர் ஸ்டாலின் வீட்டுக்கு ராஜ்பவனில் இருந்து ஆளுநர் RNRavi அடுத்தடுத்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஆனால் இந்த பக்கம் திமுக பக்கம் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லையா. இதனால தலைமைச் செயலாளர் லைனுக்கு போன ஆளுநர் தரப்பு முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொள்ளவே முடியல, சென்னை பேரணியில் ஆளுநர் பங்கேற்க விரும்புகிறார் அப்படிங்கிற தகவலை பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதனை அடுத்து மீண்டும் முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு ஆளுநர் ரவி பேசியிருக்கிறாரு. அப்போ முதல்வர் ஸ்டாலின், உங்க மேல திமுக தொண்டர்கள் ரொம்பவே கோபமா இருக்கிறாங்க, இந்த நேரத்துல நீங்க பேரணிக்கு வந்து கலந்துக்கிட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு நாசூக்கா விலகி இருக்கிறாரு. இதனை புரிந்து கொண்ட ஆளுநர் தரப்பும் சென்னை பேரணியில பங்கேற்காமல் ராஜ்பவனுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதில் நம்ம குறிப்பாக பார்க்கணுன்னா, பாகிஸ்தானிய இராணுவ ஆக்கிரமிப்பு செயல்களுக்கு எதிராக நாட்டை துணிச்சலுடனும் வெற்றிகரமாகவும் பாதுகாக்கும் இந்திய ஆயுத படைகளுடன் நமது 8 கோடி தமிழ்நாட்டு மக்களின் தெளிவான ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் இன்று மாலையில் பிரம்மாண்டமான மக்கள் பேரணியை நடத்துவதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நமது ஆயுத படைகளுடன் நமது தேசம் ஒற்றுமையாகவும் உறுதியாகவும் துணை நிற்பது பயங்கரவாதத்தின் அனைத்து முனைகளையும் அழித்தொழித்து நமது தேசிய இறையாண்மையை பாதுகாப்பதற்கான நமது ஈடுபாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என வாழ்த்துச் செய்தி வெளியிட்டதும் நமக்கு நினைவிருக்கலாம். ஆக தேசபக்தியில் நாங்களும் இருக்கிறோம் என்று தமிழ்நாட்டிற்கு காட்ட வாண்டடாக வண்டியில் ஏற பார்த்திருக்கிறார் ஆளுநர். இது ஒரு புறம் இருக்க, அந்த 5 நிமிடங்கள் டெல்லியில் மோடி ஸ்டாலின் சந்திப்பில் நடந்த நிகழ்வுகள் என்ன, ஸ்டாலின் கையை அழுத்திய மோடி சொன்னது என்ன என்பதற்கு இன்று விடை கிடைத்துவிட்டது.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.